அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இன்று பிறந்தநாள் காணும் தயவு திருமதி ஜெயந்தி தனசேகரம்மா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஆண்டவர் அவர்கள் ஆண்டவரருளால் அம்மாவர்கள் உடல்நலம் நீலாயுள் நிறைசெல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் por um பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி அருட் சிவ நெரிசார் அருப்பெரு நிலைவாழ் சிவ பதியார் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் முடிமேல் ஆக நின் தோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இனும் மேற் பொருளாய் ஆனலின் ரோந்திய அருட்பெரும் ஜோதி